Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra College of Physiotherapy பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சுன்னா 2005இல். Affiliated to Doctor MGR Medical University, Chennai. Accreditation Health and Family Welfare Department, Government of Tamil Nadu. இந்த காலேஜ் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளிப்பட்டி போஸ்ட், திருச்செங்கோடு தாலுக்கா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த காலேஜில் என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. இந்த கோர்ஸோட டியூரேஷன் பார்த்திங்கன்னா 4.5 இயர்ஸ். இதில் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பும் நடக்கும். மகேந்திரா ஃபிசியோதெரப்பி காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குன்னா boys hostel, girls hostel, cafeteria, auditorium, gym, lab, library, transportation, WiFi connection. Class room facilities பார்த்திங்கன்னா நீட்டான, வென்டிலேட்டான, லார்ஜஸ்டான கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸில் சப்ஜெக்ட்டுக்கு தேவையான எல்லா புக்ஸுமே அவைலபிளாக இங்கே கிடைக்கிது. கேன்டீன் ஃபெசிலிட்டிஸை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிட்டியிலிருந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுனால வேரியஸான டிஷ்ஷஸ்லாம் இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரப்பிக்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதே போல் இன்டர்ன்ஷிப்பில் இங்கே ப்ராக்டிஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஃபிசியோதெரப்பியில் என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா movement and exercise, manual therapy, ultrasound, dry needling, hydrotherapy, traction. இப்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க, பேஷண்ட்ஸை எப்படிலாம் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற சின்ன வீடியோ கிளிப் பார்க்கலாம். இப்போ நம்ம பிளேஸ்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். இன்டர்ன்ஷிப்பில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ப்ராக்டிஸ் கொடுக்கறதுனால என்னென்ன டாப் ரேட்டட் கம்பெனிஸ் உள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Apollo, SRM, KG, Kovai Medical Centre and Hospital, Anu Multi Speciality Hospital. இந்த மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாங்க.
நாம் பார்த்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே Mahendra College of Physiotherapy பற்றி தான். நீங்கள் இந்த காலேஜில் கோர்ஸில் அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.